Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Lucifer2, அதாவது எம்புரான் அப்படிங்கிற படத்துடைய அந்த ப்ரொமோஷனுக்காக Mohanlal, Prithviraj இவங்க ரெண்டு பேரும் ஏராளமான பேட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து விவரம் தெரிஞ்சு கேள்வி கேட்டாலும் சரி, விவரம் தெரியாம கேள்வி கேட்டாலும் சரி, அந்த இர்ஃபான் மாதிரி அரைகுறைகள் என்ன கேட்குறோன்னு தெரியாம கேட்டாலும் சரி, அதுக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பா வந்து அந்த படத்துடைய டீசர், அந்த டீசரை வந்து இவர் ரஜினிகாந்த் பாராட்டி இருந்தாரு. ஸோ அப்போ வந்து ரஜினி ரசிகர்கள்லாம் என்ன உருட்டுனாங்கன்னா, இவர் ரஜினி ஃபேன் பாய், பாருங்க ரஜினி சார் தான் வந்து ட்ரெய்லரை பத்தி ரஜினி சாரை வச்சு பேச வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ரஜினியும் நார்மலா படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுவாரு. இந்த முறை டீசருக்கே ரிவ்யூ எழுதியிருந்தாரு. அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, பிரமாதம் அப்படின்லாம் எழுதியிருந்தாரு. அதுல அவருடைய ஓப்பனிங் சீன் வந்து ரஜினிகாந்துடைய ரியல் லைஃப்ல இருந்து எடுத்தது அப்படின்லாம் விளக்கம் கொடுத்தோன்னே இவர் அப்பவே அப்படி ஃபேன் பாய், இப்ப இப்படி ஃபேன் பாய் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ஆனா அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, தமிழ் சினிமால Prithviraj கிட்ட உங்களுக்கு பிடித்த நடிகர் அல்லது நடிகை யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன பதில் கமல் சாரை ரொம்ப பிடிக்கும், is my favourite actor அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு நம்ம சில பேரை வந்து ட்வீட் போடுங்கன்னு சொல்லுவோம், சில பேரை வந்து ஒரு வீடியோ போடுங்க சொல்லுவோம். அது வேற, யாரு ஃபேவரட் ஆக்டருங்கிறது வேற அப்படிங்கிறத வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா அந்த பதில் மூலமா சொன்னாரு. ஏற்கனவே அவர் பல பேட்டிகள்ல குறிப்பிட்டிருக்காரு. அதாவது நான் வந்து டைரக்ட் பண்றேன், நடிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக என்ன வந்து வெர்சடைல் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப கமல் சார் வந்து எப்படி அவர் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால வந்து நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் இங்க சென்னையில இதை சொன்னேன்னா அடிப்பாங்க, என்னை உதப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அவ்வளோ டிபார்ட்மெண்ட்ல கமல் சார் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்படி இருக்கும்பொழுது நான்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. Prithviraj கமல் ரசிகருங்கிறது பல இடங்கள்ல அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இது இன்னும் ஒரு முறை பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். அரசியல்ல எதையுமே யாருமே யாருக்குமே ஃப்ரீயா கொடுக்க மாட்டாங்க. There is no free lunch அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான். அதாவது இப்ப ஒரு சமீப காலமாக எதை எடுத்தாலும் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இப்படி பண்ற கமல் வந்து இதை பண்ணலாமா, ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இப்படி பண்றா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி எதை எடுத்தாலும் ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது வந்து திமுக இலவசமா கொடுக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. திமுக பாவம் ஃப்ரீயா வச்சுக்க அப்படின்னு கொடுக்குற மாதிரி. அப்படி ஃப்ரீயா எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன், அதாவது மக்கள் நீதி மையத்துடைய கான்ட்ரிபியூஷன் அது வந்து வேற ஒரு விதத்துல இருந்தது. அதுக்கு அவங்க காம்பன்சேட் பண்றாங்க. இது எதுவும் ஃப்ரீயா கொடுக்கல. நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது மக்கள் நீதி மய்யம் 2 தொகுதி கேட்டாங்க. அந்த 2 தொகுதிக்கு பதிலாக இந்த முறை நீங்க வந்து போட்டியிட வேண்டாம், 2025 ராஜ்யசபால உங்களுக்கு ஒரு சீட்டு தரோம், சட்டமன்ற தேர்தலில் கூட சீட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஒப்பந்தமாகவும் போட்டுக்கிட்டாங்க. 2025 ஜூலை மாதம் நடக்கக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சீட்டு தர்றோங்கிறத எழுதி கொடுத்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ அர்பன் ஏரியால மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு. அதாவது ஓவராலா 2019 வந்து கட்சி ஆரம்பிச்சு 18 நாள் சின்னம் வாங்கி 18 நாள்ல தேர்தல் வந்தது. அந்த 18 நாள் பிரச்சாரத்துல கிட்டத்தட்ட 5% ஓட்டு வாங்கினார். 5% ஓட்டுங்கிறது 18 லட்சம் ஓட்டுக்கிட்ட 5% ஓட்டு டார்ச் லைட்டு வந்த பொழுது. அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அந்த மாதிரி குழப்பங்கள் வந்ததுனால அது கம்மியாச்சு, அது 3% ஆச்சு. பட் இப்பையும் மக்கள் நீதி மையத்துக்கு அர்பன் ஏரியால, அதாவது சென்னை, கோயமுத்தூர், மதுரை, திருச்சி அந்த மாதிரியான பெரிய நகரங்கள்ல வந்து 15% வரைய ஓட்டு இருக்கு. பல தொகுதிகளில் வந்து 1.5 லட்சம் ஓட்டெல்லாம் வாங்கியிருக்கோம் அந்த 2019 எலெக்ஷன்லயே. ஸோ அங்க அர்பன் ஏரியால படித்தவர்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்கு. அதை நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க திமுகக்கு, உங்களுக்கு வந்து நாங்க ராஜ்யசபா தரோம்னு சொன்னாங்க. அவர் பிரச்சாரம் பண்ணாரு, திமுகவும் 40க்கு 40 ஜெயிச்சது. அதுல வந்து அவங்க தர்றாங்க. அதாவது இது வந்து ஃப்ரீயா எதுவும் கொடுக்கப்படலை. நமக்கு வந்து ஒரு 4% ஓட் பேங்க் இருக்கு, அதுக்கு அதை மதிச்சு அவங்க கொடுக்குறாங்க. நம்ம பிரச்சாரம் பண்ணோம், அவ்வளவுதான். இப்ப தேமுதிகன்னு ஒரு கட்சி இருக்கு. ஏடிஎம்கே வந்து ராஜ்யசபா எம்பி தரேன்னு சொன்னாங்க தரேன்னு சொன்னாங்கன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. சமீபத்துல எடப்பாடியார் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க அப்படிலாம் ஒப்பந்தமே போடலைன்னு சொல்லி மேட்டரை முடிச்சு விட்டாரு. அதனால தகுதி இல்லாதவங்களுக்கு சும்மா எதையும் கொடுத்துட மாட்டாங்க. இந்த சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காக அப்படின்னு எவனா உருட்டுனானா தலையிலேயே கொட்டு வைங்க. அது ஒண்ணும் யாரும் இங்க ஃப்ரீயா கொடுக்கல, ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் படிதான் அது செயல்படுது அப்படிங்கிறத சொல்லி தலையில ஒரு கொட்டு வைங்க. ஒரு கிளாஷ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது ஜனவரி 2026 நேத்திக்கு வந்து jananayagan படக்குழு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. vijay நடித்திருக்கக்கூடிய jananayagan ஜனவரி 9 2026 உலகமெங்கும் வெளியாகும். ஜனவரி 9 அப்படிங்கிறப்ப பொங்கலுக்காக ரிலீஸ் பண்றாங்க. அதாவது பொங்கல் வந்து அந்த லாங் வீக்கெண்டு ஜனவரி 9ல இருந்து ஆரம்பிச்சு 14 பொங்கல், சில வருஷம் 15 பொங்கல் வரும். ஸோ இவங்க 9 ரிலீஸ் பண்றாங்க. அந்த பொங்கல் ஹாலிடேஸை மனசுல வச்சு அவங்க ரிலீஸ் பிளான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இதற்கு முன்னால் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸ் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்களுடைய படம் parasakthi வந்து RRR மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் படம், ஒரு பீரியட் பிலிம், பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து பொங்கல் 2026க்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அவர் ஜனவரி 12, 13ல ரிலீஸ் பண்ணாலும் பண்ணலாம். அவர் என்ன தேதியில பண்ண போறாருன்னு தெரியல. இல்ல 9ஆம் தேதி அவரும் பண்ணாலும் பண்ணலாம். ஏன்னா அவங்க ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்ண போறாங்க அவங்க படத்தை. அப்படிங்கும் பொழுது இது வந்து vijay ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நல்லதுதான், இந்த மாதிரி எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா அது எங்களுக்கு ஒரு வகையில நல்லது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பராசக்திங்கிறது வந்து 1960கள்ல நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம். ஸோ அந்த இந்தி திணிப்பை செய்ததே காங்கிரஸ் தான். இப்ப அந்த காங்கிரஸோட தான் திமுக கூட்டணியில இருக்கு. அதனால அந்த படத்தை எடுத்தா எங்களுக்கு நல்லதுதான், தவிர அதை பேன் இண்டியன் படமா கொண்டு போக முடியாது. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் ஹிந்தி இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல ஹிந்தி இருக்கும் பொழுது அதை எதிர்த்து எப்படி படம் எடுக்க முடியும்? அது தமிழ்நாட்டிலையும் ஓவர்சீஸ்லையும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை நல்லா இருந்தால். அல்லது விடுதலை 2 மாதிரி கனெக்ட் ஆகாமே போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு இருந்த பிரச்சனை அந்த தமிழர் மீட்பு படையா அந்த பிரச்சனைங்கிறது இன்னைக்கு அது ஒரு பிரச்சனையா இல்லை. அந்த படமும் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்ததுனாலதான் அந்த படம் படுதோல்வி அடைந்தது, விடுதலை 2. ஸோ பார்ப்போம், இந்த காலத்துக்கு அது பொருத்தமா இருக்கா, ஹிந்தி எதிர்ப்பு இப்ப எடுபடுமா, ஒரு படமா எடுக்கும் பொழுது சுவாரஸ்யமா சொல்ல முடியுமான்னு பல கேள்விகள் இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். jananayagan விசஸ் பராசக்தியில யார் ஜெயிக்க போறான்னு. ஒருவேளை கிளாஷ் இருந்தால். ஆஸ்கர் விருதுகளை பத்தி Kamalhaasan சொல்லும் பொழுது அது அமெரிக்க தரம் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஊர்ல அவங்க படங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க, அதை தவிர ஒரே ஒரு கேட்டகரியில ஓவர்சீஸ் பிலிம்ஸுக்கு வச்சிருக்காங்க, அது வந்து அமெரிக்க தரம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. Deepika padukone சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, India has been robbed of the Oscars many times. Many, many deserving movies I feel like has got snubbed, whether it's movies, whether it's talent, but I remember being in the audience when they announced RRR, I got emotional. Outside of being an Indian, I had really nothing to do with that movie, but really that was a huge moment that felt very personal அப்படின்னு Deepika padukone சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆஸ்கார் விருதுகள் அறிவிக்கும் பொழுது தகுதி உள்ள பல இந்திய படங்களுக்கு அவங்க தர மறுத்திருக்காங்க, நம்ம கிட்டேருந்து அதை பறிச்சிருக்காங்க. ஆனா ட்ரிபிள் ஆருக்கு நான் ஆடியன்ஸா உட்கார்ந்து பார்க்கும் பொழுது ட்ரிபிள் ஆருக்கு கிடைத்தது எனக்கு பயங்கர எமோஷ்னலா ஒரு உணர்வு பூர்வமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இத்தனைக்கும் அந்த படத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, ஆனா ஒரு இந்தியனா எனக்கு பெருமையா இருந்தது அப்படின்னு Deepika padukone சொல்லியிருக்காங்க. ஏன்னா லகான் வந்து அனௌன்ஸ் பண்ணும் பொழுது நான் லைவ்ல பார்த்தேன். எப்பொழுதுமே ஆஸ்கார்ஸ் வந்து பிப்ரவரி 28 அல்ல லீப் இயராக இருந்தால் பிப்ரவரி 29 அப்படி தான் கொடுப்பாங்க. அந்த மார்ச் 1 வர்றதுக்கு முன்னாடி கொடுப்பாங்க. அப்படி லகான் அனௌன்ஸ் பண்ண பொழுது கிடைக்காம போச்சு. அப்போ வருத்தமா இருந்தது, நம்ம ரெடியா உட்கார்ந்துருந்து அதுக்கு கிடைக்கும்னு. பட் ரஹ்மானுக்கு கொடுத்தப்ப ரெண்டு ஆஸ்காரையும் லைவ்ல பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Deepika padukone சொல்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.